Chennai காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்ற அனைத்திந்திய மாதர் சங்கத்தினர் சீமானின் புகைப்படத்தை கிழித்து காலில் போட்டு மிதித்ததால் பரபரப்பான சூழல் நிலவியது. matarsangam குறித்து சீமான் பேசியிருந்த நிலையில் கடும் எதிர்ப்பை பதிவு செய்த சங்கத்தினர் சீமான் மீது புகார் அளித்துள்ளனர். என்ன நடந்தது என்று விரிவாக பார்க்கலாம். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மாதர் சங்கத்தினர் குறித்து விமர்சித்து பேசியிருந்தார். அப்போது தனக்கு எதிராக போராடிய matarsangam ரிதன்யாவுக்கு குரல் கொடுக்காதது ஏன்? இதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது? மனித உரிமை ஆர்வலர்கள், மகளிர் அமைப்புகள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் எங்கு இருக்கிறீர்கள்? எங்கு போய் படுத்துள்ளீர்கள்? கொகைன் கஞ்சா போட்டு படுத்து விட்டீர்களா அல்லது டாஸ்மாக் மது குடித்து படுத்து விட்டீர்களா என்றும் கேள்வி எழுப்பினார்.
எல்லாம் பெண்ணிய உரிமை பேசுவோம், எல்லாம் பேசுவோம். எனக்கு எதிராக matarsangam போய் மண்டிட்டு மனு கொடுக்கும், முறையிடும், எழுத்து போராடும், எல்லாம் பண்ணும். இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை, பாலியல் துன்புறுத்தல்ல தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு. வாழ வேண்டிய ஒரு மலர். இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்க அரசு? அதுக்காக பேசிய matarsangங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணியவாதிகள்லாம் எங்கே போய் படுத்திருக்கிறீங்க? கொக்கைன்னு கஞ்சாதம் போட்டு படுத்துட்டீங்களா என்ன? இல்லை டாஸ்மார்க்கில் சரக்கு வாங்கி அடிச்சு படுத்துட்டீங்களா? என்ன உங்கள் பிரச்சனை? தேவைன்னா வாய் திறப்பிய, தேவையில்லைன்னா வாய் திறக்க மாட்டீங்க.
இந்த நிலையில்தான் இந்த விவகாரத்தில் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினர் புகார் அளித்துள்ளனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் தலைவர் வாலாண்டினா, நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ச்சியாக பொது மேடைகளில் பெண்களின் கண்ணியத்தை குறைக்கும் வகையில் பேசி வருவதாகவும் matarsangam தொடர்பான சீமானின் பேச்சு மிகவும் பிற்போக்குத்தனமானது என்றும் கூறியுள்ளார். அதோடு சீமான் ஒரு ஊடகத்திற்கு கொடுத்த பேட்டியில் அவரது மாமியாரிடம் எண்பத்தி ஐந்து ஏக்கர் நிலம் இருப்பதாகவும் அதை தனது மனைவி தனக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று பேசியதாகவும் இதனால் சீமான் மீதும் வரதட்சணை கொடுமை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
வரதட்சணைக்காக ரிதன்யாவை வந்து இறந்திருக்கிறாங்க, அதுக்கு நடவடிக்கை எங்கே போச்சு matarsangam கேட்டிருக்கிறாரு. அவர் இன்னொரு தொலைக்காட்சி கொடுத்த பேட்டி வந்து இங்க இருக்கு, எங்கள்கிட்ட கூட ஆடியோ வீடியோ இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து என்னுடைய மனைவியோட அம்மா கிட்ட எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கு, அதை எங்கிட்ட கொடுங்க, நான் பயிர் வச்சு நான் வந்து நல்லா சாகுபடி பண்றேன்னு சொன்னேன். என் மனைவி நான் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, நீங்க வேணா கேட்டுங்கன்னு சொல்றாங்க, அதுல எனக்கு உடன்பாடு இல்ல, என் மனைவி கேட்டு எனக்கு அதை வாங்கி கொடுத்துருக்குன்னு சொல்றாரு. வரதட்சணை கொடுமையில சீமான் பேர்ல வழக்கு போடணுங்க.
சீமான் பேர்ல வரதட்சணை கொடுமையில வழக்கு போடணும். ஒரு பொது இடத்துல வரதட்சணை வாங்குவதும் தப்பு, கொடுக்கறதும் தப்புங்கிற போதே மனைவியை கேட்க சொன்னதாக அவர் சொல்றதே குற்றம் தானே. ஆக இன்னைக்கு வரதட்சணை வழக்கிலேயே நம்முடைய கமிஷனர் ஆபீஸ்ல அவர் மேல வழக்கு பதிவு செய்யணும். அந்த வீடியோவையும் அவர் எங்க பொதுவாக பெண்கள் குறித்து பேசிய வீடியோவும் நாங்க வந்து கமிஷனருக்கு கொடுக்கிறோம் கொடுக்கிறோம்.
அதோடு சீமானின் புகைப்படத்தை கிழித்து காலில் மிதித்த மாதர் சங்கத்தினர் தங்களது எதிர்ப்பையும் வெளிப்படுத்தி சென்றனர். சீமானின் பேச்சை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் காட்டமாக விமர்சித்துள்ளார்.